அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதி அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். தமிழ் வந்து ஆதிக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆதி வந்து பழைய மாதிரி நம்ம பாரதியோட ஃபேமிலி கூட ஜெல்லாகி பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ஆதி அதுக்கடுத்து மித்ரா ரெண்டு பேருமே காரில் வராங்கல்ல, அந்த இடத்துல வெளியில் வந்து பாரதி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவ வேற வந்துட்டாளா, எங்கே போனாலும் இவ தொல்லை தாங்க முடியல, இவ எதுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் தனியாக போகும்போது இவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, என்ன ஆதி பாரதி வந்தோடனே எனக்குள்ளே கார் நிப்பாட்டியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் மித்ரா வரும்போது வந்து இவங்க ஆடிட்டர் வீட்டெலாம் இருக்கேன்னு சொன்னாங்க, சரி ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம போகிற வழி தானே, சரின்னு சொல்லி ஏற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த இடத்துல வந்து வர்றேன்னு சொன்னேன், நீங்களும் இந்த இடத்துல நில்லுங்கன்னு சொன்னேன், அதான் நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதி நமக்கு இருக்கிற வேலையில் இதெல்லாம் தேவையா, அவங்க வந்து ஒரு ஆட்டோவோ இல்லைன்னா வந்து பஸ்ஸில் ஏறி வரமாட்டாங்களா ஆஃபீஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மித்ரா சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம வந்து வேற எங்கேயா இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம போகிற வழியில தானே இருக்குது, இவங்க அப்படியே அவங்கள சேர்த்து கூட்டிகிட்டு போகலாம், இதில் என்ன இருக்குது, நீங்கள் இருங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து பின்னாடி ஏறிக்கிறாங்க. பாரதி வந்து பயங்கரமான ஆசையில் இருந்தாங்க. ஆதி வந்து வாராரு, ஆதி நம்மளும் வந்து தனியாக போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆசையில் இருந்தாங்க. அந்த ஆசையில் வந்து நம்ம மித்ரா வந்து மண்ணள்ளி போட்ட மாதிரி இடையில வந்து அவங்க வந்து முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினச்சி பின்னாடி உட்காந்துக்கிட்டு பாரதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மித்ரா வந்து பாரதி மேலே பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. இவ வந்து எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கா, சும்மாவே இருக்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே அப்படியே வந்து அங்கே வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அதாவது ஆஃபீஸ்லேயும் வேலை முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. பார்த்தா ஆதி பார்த்தா நம்ம பாரதியோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது, என்னடா இவர் வீட்டுக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் நான்லாம் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்காங்க. இல்லை திருதிப்புன்னு வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொன்னோடனேயும், இல்லை ஆதித்யா வேறு இன்றைக்கி ப்ராஜெக்ட் வேறு வந்து போச்சு உடஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனால நான் தானே செஞ்சு கொடுத்தேன், அதான் எப்படி என்ன ஆச்சு, டீச்சர்லாம் என்ன சொன்னாங்க, அப்படியே அவனை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன், அவன்கிட்ட பேசுனா எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வச்சு மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துல ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி ஏதாவது சாப்பிட ஏதாவது இருக்கா, வயிறு ரொம்ப பசிக்கு, சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொடுங்க சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க நான் தான் ரெடி பண்ணிவிட்டு கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா தமிழ் வந்து உட்காந்து அவங்க கைக்கு வந்து மருதாணியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதித்யாலாம் மாடியில் உட்காந்துருக்காங்க. நம்ம ஆதி வந்து அவங்க கூட நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, அங்கிள் நீங்களும் உங்கள் கையில் மருதாணி வச்சுக்கோங்க சிகப்பாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல கையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் இருக்காங்களே அவங்க வந்து மருதாணியெல்லாம் வச்சு விட்றாங்க. நம்ம பாரதி இருக்காங்க அவங்க அதுக்குள்ளே சமைச்சிடுறாங்க. சமைச்சு சாப்பாடெல்லாம் கொண்டு வராங்க. கொண்டு வந்து இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி வந்து ஆதித்யா கூடயும் அதுக்கடுத்து தமிழ் கூடயும் வந்து எவ்வளோ ஜாலியாக வந்து நல்லா சந்தோஷமாக பேசி சிரித்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க மெய் மறந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து நம்ம ஆதி வந்து இங்கிட்டு யதார்த்தமாக திரும்புகிறாங்க. இங்கிட்டு பாரதி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்களே அவங்கள பார்த்த உடனேயும், ஐயோ சாரி பாரதி, நான் வந்து இவங்க கூட பேசுகிறத வந்து மெய் மறந்துட்டேன், பாரதி தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, எனக்கு வந்து பசியே இல்லை, இவங்க 2 பேர் கூட பேசுனேன்னா அதனால் வந்து பசியே மறந்து போயிடுச்சு, எனக்கு இப்போ சாப்பிட தோணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை இருக்கட்டும், உங்களுக்காக சமைச்சு கொண்டு வந்துட்டேன், கொஞ்சமாக சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கையை வேற காட்டுறாங்க. கையில் வேறு மருதாணி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, ஐயையோ அங்கிள் கையில் வந்து மருதாணி வச்சிட்டிங்களே, இப்போ எப்படி வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த தமிழ் இருக்காங்களே, தமிழ் பாப்பா எனக்கு ஊட்டி விடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. தமிழ் வந்து ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து நம்ம பாரதி வந்து பரவாயில்ல நீ ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்கிட்டு ஆதிக்கு வந்து தமிழ் வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. அதை வந்து கண்கலங்கி வந்து நம்ம பாரதி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து சாப்பிட்டு முடித்த பிறகு பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல பாரதி, உங்கள் 2 குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை எப்படி உங்ககிட்ட வந்து விவரித்து சொல்கிறதுன்னு தெரில. அவங்கள பார்த்தாலே வந்து என் மனசுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று பண்ணுது. அதாவது எப்படி சொல்கிறது, அதாவது மனநிறைவாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருப்பனோ அதே மாதிரி இவங்க 2 பேர் கூட இருந்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து ஆனந்த கண்ணில் அப்படியே அவங்களும் பார்த்து சிரிக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.